இப்போ ஒரு உள்நாட்டு உற்பத்தி நிறுவனத்தை ஒருத்தர் தொடங்கினார் அப்படின்னா, இப்போ சுதேசி பொருளாதாரத்தை சார்ந்த ஒரு புதிய நிறுவனம் தொடங்குறார் அப்படின்னாக்கா, நீங்கள் கொடுக்குற ஆலோசனை, அரசு கொடுக்குற சலுகைகள், வாய்ப்புகள் என்ன?
ரெண்டுமே நாங்கள் கொடுக்குற ஆர்வம் சரி, அரசு எனக்கு கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு நூறு நூற்றி பத்து ஸ்கீம் இருக்குது. ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரியில் போய் என்ன சார் அந்த நூற்றி பத்து ஸ்கீம்னு கேட்டால் அவங்களுக்கு ஃபுல்லாகவே தெரியாது. அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு பத்து பதினஞ்சை வச்சுட்டு இருப்பாங்க. கவர்மெண்ட்டில் நூறு நூற்றி பத்து ஸ்கீம் இருக்குது, இன்சென்டிவ் கொடுக்குற ஸ்கீமே இருக்குது. ஸ்டேட் கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் எல்லாத்தையும் கூட்டிங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி பத்து ஸ்கீமுக்கு மேலே இருக்குது. இதை விட ஒரு கண்ட்ரியில் என்ன பண்ண முடியும்
இப்போ தற்சார்பு பொருளாதாரத்தை நோக்கி நம்ம வேகமாக நடைபோடுறதுக்கான முழுமையான எல்லா வாய்ப்புகளும் தளமும் இங்கே இருக்குது அப்படின்னு.
சார்? எல்லா கண்ட்ரியுமே ஆரம்பத்துலேருந்துமே அவங்களோட கோல் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு செல்ஃப் ரிலையன்ட் எக்கானமியை நோக்கி தான் பயணிக்கிறதுக்கு தான் எல்லா கண்ட்ரியுமே முயற்சி பண்ணுவாங்க. நம்மளும் ஐம்பதுலேருந்து முயற்சி பண்ணோம். தொண்ணூற்றி ஒன்றில் ஒரு you turn இருந்தது. இன்றைக்கி இந்த கடந்த ஒரு பதினஞ்சு வருஷத்தில் நம்ம வந்து எந்த நம்மளோட நான் சொன்ன இந்த டெமோகிராஃபி, நம்மளுடைய technological power house, highly qualified engineers people, எங்கே பார்த்தாலும் எஜுகேஷன் இன்ஸ்டியூஷன்ஸ் இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது இன்றைக்கி அது ஒரு ஆஸ்பிரேஷ்னல் கிளாஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு நாற்பது ஐம்பது கோடி பேர் இருக்காங்க. அவங்க வந்து எதுலேயுமே காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறதுல, எந்த எதை வேணாலும் பண்ண ரெடியாக இருக்காங்க. அதனால் தொழில்துறை மிக வேகமாக முன்னேறும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை.